அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இறைவனுக்கு தூது செல்லக்கூடிய சக்தி தூதுவளை கீரைக்கு உண்டு என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் தூதுவளையை எப்படி பயன்படுத்த வேண்டும், தூதுவளை பொடியால் குடும்பத்துக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன, வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த இலையிலிருந்து சாறு எடுத்து அதில் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து குடிக்கும் போது சளி இருமல் குணமாகும், கெட்ட கழிவுகளும் நீங்கும். நரம்பு தளர்ச்சி பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த தூதுவளை சிறந்த மருந்து. ஆண்மை குறைபாடுகளை நீக்குவதில் பிரதானமானது. இரத்த சோகையை தீர்க்கக்கூடிய இந்த தூதுவளை சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை தரக்கூடியது. இந்த இலையின் சாற்றில் தேன் கலந்து குடித்தால் நுரையீரல் தொற்று, ஆஸ்துமாவுக்கு தீர்வு கிடைக்கும். கண் கோளாறுகளும் நெருங்காது. தூதுவளை பூக்கள் மொட்டுக்களை நெய்யில் வதக்கி பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து ஆற வைத்து காய்ச்சிய பாலில் குடித்து வருவதால் கருப்பை புற்றுநோய் முதல் எந்த புற்றுநோயும் வராமல் தடுக்கலாம். இத்தனை மருத்துவ குணம் இருந்தாலும் ஆன்மீகத்திலும் தூதுவளைக்கு முக்கிய இடம் ஒன்று. தினமும் காலையில் குளித்து முடித்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபத்திற்கு அருகில் ஒரே ஒரு தூதுவளை இலையை வைத்து விடுங்க. தூதுவளை கீரையை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு உங்களது மனக்குறி, வேண்டுதல், கோரிக்கை எதுவானாலும் இறைவனிடம் சொல்லுங்க. உங்கள் வேண்டுதல் முடிந்ததுமே கையில் இருக்கும் தூதுவளை இலையை இறைவனின் பாதங்களில் வைத்து விடுங்க. மறுநாள் இதே போல செய்யும் போது புதிய தூதுவளை இலையை பயன்படுத்துங்க. தினமும் இப்படி வேண்டுதலை சொல்லி இறைவனின் பாதத்தில் வைக்கும் போது அது இறைவனிடம் கொண்டு செல்லும் தூதாக கருதப்படுகிறது. இப்படி 48 நாட்கள் நீங்க செய்து பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். அதே போல சாம்பிராணியில் தூதுவளையை போட்டு தூபமிட வீட்டில் தெய்வம் நிலைக்கும் என்று சொல்லுவாங்க. இதற்காக வீட்டில் தடைப்பட்டிருக்கும் சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடங்க வேண்டுமானால் தூபத்தில் துளசி விதைகளையும் தூதுவளை பொடியையும் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பீங்க. இதனால் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கையாகும். அதே போல தூதுவளை இலையை காய வைத்து பவுடர் செய்து அதில் தூபம் போடும்போது தெய்வ நிபந்தனைகளிலிருந்தும் முன்னோர்களின் சாபத்திலிருந்தும் விடுபடலாம் என்று சொல்லுகிறாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா தூதுவளையின் மகிமையை பற்றி? உங்கள் துயரம் தீர்க்கும் இந்த தூதுவளை இலை பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து நீங்கள் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.